அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை. அத்தியாயம் இரண்டு, பகுதி ஆறு. சூரிய வட்டத்தின் அடிநுனி சமுத்திரத்திற்குள் முங்கித் துவங்கிய கணத்தில் சிப்பாய்த்தீவுக்கு வந்து சேர்ந்தார் டாக்டர் ஆம்ஸ்ட்ராங். வந்து கொண்டிருக்கும்போது இந்த பகுதியைச் சேர்ந்த படகுக்காரனிடம் பேச்சு கொடுத்திருந்தார். சிப்பாய் தீவினை விலைக்கு வாங்கி வைத்திருக்கும் மக்களைப் பற்றி டாக்டருக்கு சீக்கிரத்தில் அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பிரேடுக்கு அவர்களைப் பற்றியெல்லாம் துளியும் தெரியாமல் இருந்தது விந்தையாய்ப்பட்டது. டாக்டரும் ஹும், ஒரு வேளை சொல்ல பிரியப்படாமல் கூட இருக்கலாம். எனவே தீவின் சீதோஷ்ணம் பற்றியும் இப்பகுதியையொட்டி நடக்கும் மீன்பிடி தொழில்கள் பற்றியும் பேசியபடி வந்து சேர்ந்தார் இவர். நீளமாய் இடம்பெற்று முடிந்த மோட்டார் படகு சவாரி டாக்டருக்கு அயர்ச்சியாய் அமைந்தது. கடல், அது தரும் ஒப்புயர்வு அற்ற தூய அமைதி, இவையிரண்டும் தான் இவர் கேட்பவை. இவை நிச்சயம் என்றாகிவிட்டால் ஒரு நீண்ட விடுமுறையை எடுத்துக்கொள்ளக்கூட இவர் தயங்க மாட்டார். ஆனால் அப்படி ஒரேயடியாக வந்துவிடவும் இவரால் முடியாதே. பணம் ஒரு பிரச்சனையல்ல. ஆனால் மருத்துவ பயிற்சியை அப்படியே துபுக்கென்று கீழே போட்டுவிட முடியாது. சேர்ந்தாற்போல் ஒரு வாரம் இல்லை என்றால் நீங்கள் மறக்கப்பட்டு விடுகிறீர்கள். காலம் அப்படி. எதுவோ எப்படியோ போய் தொலையட்டும். இதோ வேண்டிய இடத்துக்கு வந்தாயிற்று. வந்த வேலையை சாணை பிடிக்க வேண்டியதுதான். வேறு சிந்தனை கூடாது. ஆம்ஸ்ட்ராங் எண்ணிக்கொண்டார். இதோ இப்போதே முடிவு கட்டிக் கொள்கிறேன். நான் இங்கிருந்து திரும்பி அந்த நகர நரகத்துக்கு போகப் போறது இல்லை என்று முடிவாய் கற்பனை செய்து கொள்கிறேன். ஆமாம், நான் போகப் போவதே இல்லை. லண்டனில் மருத்துவர்கள் குழுமி கிடக்கும் அந்த ஹார்லி தெருவுக்கும் எனக்கும் பந்தம் அறுந்தாகி விட்டது. போதுமப்பா, போதும். தீவு என்பதே ஒரு மந்திர வார்த்தை போலிருக்கிறது. இந்த வார்த்தையில் ஓர் இன்பகரமான கற்பனை கொக்கி கிடக்கின்றது. உலகின் ஏனைய பகுதிகள் அனைத்தும் அவிந்து போய்விடுகின்றன. தீவு என்பதே ஒரு தனி உலகம் அல்லவா? வேறு உலகம், தனி உலகம், நீங்கள் அங்கிருந்து கிளம்ப வேண்டிய இடத்துக்கு திரும்ப போகாத உலகம். ஆம்ஸ்ட்ராங் என் சாதாரண வாழ்க்கையும் அது ஏற்படுத்தி தந்த தொடர்புகளுக்கும் இங்கேயே எனக்கு பின்னாலேயே கழன்று மறைந்து தொலையட்டும் என எண்ணிக்கொண்டார். மளமளவென்று அவரது முக இறுக்கம் நழுவி புன்னகை பூத்தது. திட்டங்கள், அற்புத திட்டங்களை திட்டமிட துணிந்தார். பாறையை குடைந்து உருவாக்கப்பட்டிருந்த படிக்கட்டுகளில் ஏறும்போது கூட புன்னகை சிதையாய் இருந்தது. மாளிகை போன்ற வீட்டுக்குள் முன்னால் பரந்து விரிந்திருந்த சமதளத்தில் ஒரு வயதான ஜென்டில்மேன் உட்கார்ந்திருக்க, அவரை பார்த்த கணமே பரிச்சயமாயிருக்கிறாரே என்ற சிந்தனை டாக்டரை தட்டியது. தவளை போன்ற அந்த தலையை, ஆமை போன்ற நீளும் இக்கழுத்தை, குவிந்து கூன் விழுந்தாற் போன்ற இந்த உடம்பை, ஆமாம், சற்றே குவைந்து ஊடுருவி துளைக்கும் அக்கண்களை எங்கோ பார்த்திருக்கிறேனே. ஹோ ஹோ ஹோ, இது அந்த வயதான வார்கிரேவ் தானே? நீதிபதிக்கு முன்னால் ஒரு முறை சாட்சியம் தந்திருக்கிறார் டாக்டர். அரை தூக்கத்தில் இருப்பது போன்றே ஒரு பார்வை. ஆனால் அதற்கு சட்டம் என்று வந்துவிட்டால் விழித்து கொண்டு உள்வரை ஈட்டியாய் பாயும் வலிமை உண்டு. நீதிமன்றத்தில் எந்த கொம்பனாலும் புரட்டி போட முடியாத சட்டத்திட்ட வலு உண்டு கிழவனுக்கு. இவரை பற்றி ஒரு ஒரு சில சித்திரமான குற்றச்சாட்டுகளையும் ஆம்ஸ்ட்ராங் கேள்விப்பட்டதுண்டு. குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டால் இவர் எழுதும் தண்டனைக்கு தூக்குதானாம். உலகின் உயரக பகுதிகளையெல்லாம் விட்டுவிட்டு இங்கே போய் இவரா? ம், வேடிக்கை வேடிக்கை. பகுதி ஏழு. ஜஸ்டிஸ் வார்கிரேவ் தனக்குள் நினைத்து கொண்டார். ஆம்ஸ்ட்ராங் சாட்சி கூண்டில் நின்று கொண்டிருந்தது நினைவுக்கு வருகின்றது. மிக கராரான மனுஷன், முன் ஜாக்கிரதையும் கூட. இந்த டாக்டர் கூட்டமே ஒரு முட்டாள் கூட்டம். லண்டன் டாக்டர்கள் அனைவரும் கும்பலாய் வாழும் ஹார்லி தெருவே ஒரு குப்பை. அதே தெருவில் மருத்துவமனை நடத்தி வரும் மரியாதைக்குரிய ஒரு டாக்டரோடு சமீபத்தில் நீதிபதி நிகழ்த்திய உரையாடல் வன்மமாய் அவருடைய நினைவுக்குள் பரவி மறைந்தது. தற்சமயம் தற்சமயம் சப்தமாய் உள்ளே வரவேற்பறையில் ட்ரிங்க்ஸெல்லாம் இருக்கு என உருமினார் நீதிபதி. என்னை விருந்துக்கு அழைச்சிருக்கும் இந்த வீட்டு முதலாளி குடும்பத்தை போய் பார்த்து என் வணக்கத்தை முதல்ல நான் தெரிவிக்க வேணாமா என்றார் டாக்டர் ஆம்ஸ்ட்ராங். கண்மூடி கிடக்கும் ஓர் ஊர்வன போல பிடிவாதமாய் கண்களை மூடிக்கொண்டு சாய்ந்திருந்த வார்கிரேவ், அது இப்போது உங்களால் முடியாது என்றார். ஆம்ஸ்ட்ராங் துணுக்குற்றார். ஏன் முடியாது? முதலாளியும் இல்ல, முதலாளி அம்மாவும் இல்ல என்றார் நீதிபதி. வினோதமாக போகும் எல்லாம். இந்த இடம் என்னென்ன விளங்கலையே, எப்படிப்பட்டதுனே புரியலையே. நீதிபதியை ஒரு நிமிடம் முறைத்தார் டாக்டர். அசைவேது அற்று வார்கிரேவ் கிடந்ததால் ஒரு வேளை தூங்கி போய்விட்டாரோ என்று ஆம்ஸ்ட்ராங் நினைத்த நொடியில், உங்களுக்கு கல்மிங்டன் யார் என்று தெரியுமா என சற்றென்று கேட்டார் நீதிபதி. பு, புது பெயர், விட்டுடுங்க, முக்கியத்துவம் எதுவும் கிடையாது என்றார் நீதிபதி. கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க முடியாத பெண்ணு, அவ கையெழுத்தும் அவளைப் போலவே புரிஞ்சு படிக்கவே முடியாது. எனக்கு ஒரு சந்தேகம் டாக்டர், தப்பான பிரதேசத்துக்கு வழி தெரியாம வந்துட்டோனோமோன்னு.
இடவலமாய் சில முறை தலையசைத்துவிட்டு மேற்கொண்டு படியேறலானார் ஆம்ஸ்ட்ராங். ஜஸ்டிஸ் கல்மிங்டன் விஷயத்தில் மூழ்கலானார். நம்ப முடியாதவள். எல்லா பெண்களையும் போல நீதிபதியுடைய எண்ணம் வீட்டுக்குள்ளிருக்கும் இரண்டு பெண்களின் பக்கம் குவிந்தது. வாய் திறக்காத முதிர்கன்னி, மேலும் இன்னொரு பெண். அந்த பெண்ணை இவ அரு இவ கருத்தில் கொள்ளவில்லை. முரட்டு பிரயோஜனமற்ற பெண்ணவள். மூன்றாவதாய் ஒருத்தி இருக்கிறாளே, ரோஜரின் மனைவி. மனுஷியோடு சேர்க்க முடியாத பெண். செத்து போகப் போகிறவள் போல தோற்றம். இந்த சமயத்தில் உள்ளேருந்து ரோஜர்ஸ் வெளியே வர நீதிபதி அவனை கேட்டார். கல்மிங்டன் இங்கு வராங்களா? உனக்கு ஏதாவது தெரியுமா? ரோஜர்ஸ் அவரை விழிகளாக பார்த்தாள். எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும் இல்லை சார். கடுகடுப்பான நீதிபதியின் புருவங்கள் உயர்ந்தன. நினைத்து கொண்டார், சிப்பாய் தீவு. ச்ச, சர்க்கரையில் கண்ணாடி தூள் போல இங்கேதான் பொருந்தாமல். பகுதி எட்டு. ஆண்டனி மாட்சன் குளித்து கொண்டிருந்தான். நீராவி குளியலில் திளைத்து கொண்டிருந்தான். நீண்ட கார் பிரயாணத்தின் காரணமாக அவனுடைய கால் முட்டிகளெல்லாம் கழன்று போயிருந்தன. ஒரு சில நினைவுகள் மட்டும்தான் அவன் மண்டைக்குள் இப்போது உலவின. மற்றபடி கவலையின்றி இருந்தான். இந்த ஆண்டனி இருக்கிறானே, இவன் எப்போதும் கிளர்ந்தெழுந்த கலாட்டா செய்து கொண்டே இருக்கும்படி பிறந்துள்ளவன் என்றும் அதிரடி நடவடிக்கைகளை தான் எல்லா நேரமும் கொம்மாளம்தான் தனக்குள் எண்ணிக்கொண்டான். ஒரு கை பார்த்திட வேண்டியதுதான். பிறகு ஒட்டி கொண்டிருந்த சில நினைவுகளையும் ஒதுக்கி தள்ளினான். வெதுவெதுப்பான நீராவி, அதில் குளியல், நொறுங்கி போய்விட்டது போல உள்ள கால் எலும்புகளுக்குள் இதம், வழுவழுப்பாய் ஒரு முகசவரம், குட்டியாய் பீர், மிச்சம் வைக்காமல் சாப்பிட வேண்டிய இரவு சாப்பாடு, இவற்றிற்கெல்லாம் பிறகு. பகுதி ஒன்பது. மிஸ்டர் ஃப்ளோர் கழுத்தை சுற்றியிருந்த டையை சரி செய்ய முயன்று கொண்டிருந்தார். டை கட்டும் வித்தையில் கை தேராதவர் இவர். இப்போது நன்றாக இருக்கின்றதா? உம், இருக்கின்றது என்று அவர் எண்ணிக்கொண்டார். இங்கு ஒருவர் கூட இவரிடம் இணக்கமாய் இல்லை. ஒவ்வொருவரும் மற்றவரை பார் மற்றவரை பார்ப்பது கூட கோமாளித்தனமாய்தான் இருக்கின்றது. என்னவோ ஒருவரை பற்றி ஒருவர் மற்றவருக்கு ஏதோ தெரிந்திருப்பதைப் போல. போகட்டும், இது இவர் பிரச்சனை. தனது திட்டத்தை குழப்பிக்கொண்டு கெடுத்துக்கொள்ள இவர் தயாராக இல்லை. நிமிர்ந்து கணப்பினை ஒட்டிய சுவரில் மேலே தொங்கிக் கொண்டிருந்த நர்சரி பாட்டினை பார்த்தார். இது மாட்டிருக்க வேண்டிய அற்புதமான இடம் இதுதான். உம், நான் பொடிப்பயலாயிருந்த காலத்தில் சிப்பாய் தீவு எனக்கு நல்லா நினைவிருக்கிறது நினைவிருக்கும். வளர்ந்ததும் இப்படி இங்கே ஒரு வீட்டில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்வேன்னு அப்போ நான் நினைச்சதே கிடையாது. அப்பப்பா, எதிர்காலத்தை பற்றி ஒருவன் அறிந்திராமல் இருப்பதுதான் எத்தனை சுவாரஸ்யம் நினைத்து கொண்டார் ஃப்ளோர்.
பகுதி பத்து. ஜெனரல் மார்க்ரெட் தன்னைத்தானே நொந்து கொண்டிருந்தார். கன்றாவி, என்ன விஷமம் செய்ய என்னை இங்கே வர சொல்லியிருக்காங்க? நான் செஞ்ச பாவம் கண்ணை கட்டி காட்டுல விட்டது போல இப்படி ஒரு அனுபவத்தை நான் இங்கே எதிர்பார்க்கவே இல்லையே. பண்ணிய தவறுக்கு தன்னைத்தானே திட்டி தீர்த்துவிட்டு கிளம்பிவிட வேண்டியதுதான் என எண்ணிக்கொண்டார். ஆனால் மோட்டார் படகு கடற்கரையை நோக்கி கிளம்பிவிட்டிருந்தது. வேறு வழி இல்லை, இவர் தங்கிதான் தீர வேண்டும். அந்த லாம்பர்ட் பயல் போக்கிரி, அவன் நேர்மையானவன் கிடையாது, அவன் சரி கிடையாது. இதை எந்த கோயிலில் வைத்தும் சத்தியம் செய்வார் இவர். அவன் சரியே கிடையாது. பகுதி பதினொன்று. மாளிகை வீட்டின் பெரிய மணி அடிக்கப்பட்டதும் தனது அறையை விட்டு வெளியே வந்த பிலிப் லாம்பர்ட் படிக்கட்டுகள் வரை வந்து நின்றான். ஒரு சிறுத்தையைப் போல நகர்ந்தான். ஓசையின்றி மிருதுவாய். இவ்விஷயத்தில் ஒரு சிறுத்தையின் அத்தனை குணாதிசயமும் அவனுக்குள்ளே பரவி கிடக்கின்றது. விரும்பத்தகாத ஒன்று கண்களுக்கு விருந்தாய் அமைந்திட்ட ஓர் இரையே தனக்குள் தானே சிரித்து கொண்டான். இன்னும் ஒரு வாரம்தான். உம் அந்த வாரத்தை கொண்டாடப் போகிறான் இவன். பகுதி பனிரெண்டு. தனக்கென கொடுக்கப்பட்டிருந்த அறையுள் இரவு சாப்பாட்டுக்காக கருப்பு உடையில் அழகு செய்து கொண்டிருந்த எமிலி பிரண்ட் கையிலிருந்த பைபிளை படித்துக் கொண்டிருந்தார். வார்த்தைகளை கடக்கும் போது அவருடைய உதடுகள் அசைந்த வண்ணமாயிருந்தன. கடவுள் மீது நம்பிக்கையற்ற அனைவரும் அவர்களாய் பறித்து கொண்ட அத்தகைய பாவ குழிக்குள் ஆழ விழுந்து விட்டனர். அப்படி அவர்கள் பின்னிக்கொண்ட பாவ வலைக்குள் அவர்களுடைய சொந்த கால்களே மாட்டிக்கொண்டு விட்டன. கடவுள் யார் என்பது அவர் நிறைவேற்றும் தீர்ப்பின் போது தெரியவரும். துன்மார்க்க பாவிகள் அனைவரும் அவர் வைக்கும் கன்னிப் பொறிகளுக்குள் வசமாய் சிக்கிக் கொள்வார்கள். அங்கிருந்து நேராய் நரகத்துக்கு அனுப்பப்படுவார்கள். உதடுகள் இறுக்கமாய் மூடிக்கொண்டன. பைபிளை மூடினார் அவர். எழுந்து கவுனின் கழுத்தருகே ஒரு அழகிய வண்ணத்து பூச்சி சேலை ஊசியை குத்திக்கொண்டு இரவு சாப்பாட்டுக்கு புறப்பட்டார்.